அமைச்சருக்கு நன்றி அதே நேரத்தில் அந்த போக்குவரத்து பணிமனைக்கு இடம் தேர்வு செய்ய முடியாமல் இருந்தது ஆனால் இப்பொழுது இடமெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் அந்த இடத்தை தேர்வு செய்து மாவட்ட நிர்வாகம் துறைக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள் அது நாங்கள் கடந்த நானே நான்கு ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை தொடர்ந்து இங்க வச்சுக்கிட்டு வர்றேன் ஆனால் அந்த பணி இன்னும் தாமதமாயிட்டே இருக்கு அதை செய்து கொடுப்பீர்கள் என்றால் அதை எவ்வளவு விரைவாக செய்து கொடுப்பீர்கள் என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்பினேன் அமைச்சர் பேரவைத் தலைவர்களே மாண்பு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டது போல அதற்கான இடம் தேர்வு செய்ததில் தாமதம் ஏற்பட்டு மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது அளித்துள்ளார் இப்பொழுது நிலத்தின் மதிப்பை கேட்டு துறையில் இருந்து மாவட்ட ஆட்சியருக்கு கருத்து கேட்கப்பட்டிருக்கிறது போக்குவரத்து கழகத்தின் நிதிநிலை எல்லோரும் அறிந்தது மாண்பு உறுப்பினர் மாத்திரமல்ல எனவே நிதிநிலை சீராகின்ற பட்சத்தில் அதை செய்வதற்கு முன்வர நடவடிக்கை எடுக்கப்படும் இன்னொரு புறம் புதிய பணிமனை அமைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் நிதி அளிப்பதற்கு தாங்களும் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே அந்த இடம் என்பது அரசு இடம் தான் அது அது மேய்ச்சல் புறம்போக்கா இருந்ததை தான் அதை அங்கே தீர்மானம் வச்சு வேற இடத்துக்கு இடம் கொடுத்துட்டு எடுத்திருக்கிறோம் ஆனால் இடம் உடனே எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் அதில் வராது அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் கொடுக்கணும்னு அமைச்சர் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி என்பது நிறைய பணிகள் செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது அந்த பகுதியிலும் ரொம்ப பின்தங்கிய பகுதியா இருக்கிறதுனால இருக்கிறது அதே நேரத்தில் நாங்க இந்த பணிமனை முக்கியத்துவம் கருதி நாங்க சட்டமன்ற உறுப்பினர் நிதியும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம் அதே நேரத்தில் போக்குவரத்து துறை சார்பிலையும் நிதி அதை ஒதுக்கணும் அது மட்டும் இல்லாமல் அத எவ்வளோ விரைந்து அந்த போக்குவரத்து பணிமனையை முடித்து தருவீர்கள் என்று நான் அறிய விரும்புகிறேன் அதே போல எங்கள் பகுதியில் நிறைய பழைய பேருந்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு அந்த பேருந்துகளை பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகளாக மாற்றி தருவதற்கு அவர்கள் முன் வருவார்களா என்று அறிய விரும்புகிறேன் அதே போல அதே அதே போல அந்த போக்குவரத்து பணிமனை புதிதாக அமைக்கப்படும் போக்குவரத்து பணிமனை அமைந்த பிறகு அந்த பகுதிக்கு தேவையான புது வழித்தடங்களை அமைச்சர் அதன் மூலமாக

ஆண்களுக்கும் நீங்கள் இந்த பேருந்து பயணத்தில் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த பகுதியிலே ஒரு பணிமனை வேண்டும் என்பதிலே கருத்திலே தொண்டி இசிஆர் சாரையிலே மிக பின்தங்கிய பகுதியில் அமைந்திருக்கின்ற பகுதி இருந்தாலும் அரசினுடைய நீதிநிலை போக்குவரத்து கழகத்தினுடைய கருத்தில் கொள்ள வேண்டும் மாண்பு நிதியமைச்சர் அவருடைய அறிவுரை பெற்று அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அதேபோல பழைய பேருந்துகளை மாற்ற வேண்டும் என்று மாண்பு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்த அரசு அமைந்த பிறகு இதுவரை மூவாயிரத்தி நான்கு நானூறு புதிய பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி அந்த வழித்தடங்களில் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது மாதம் மாதம் பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வாரத்திலும் புதிய பேருந்துகள் வர வர அங்கே அங்கே துவக்கி வைக்கப்படுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த பேருந்துகள் வரும்போது உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் ஓடுகின்ற பழைய பேருந்துகளும் மாற்றி அமைக்கப்படும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆண்களுக்கு பொறுத்தவரை இலவச பயணம் என்கின்ற அந்த ஆர்வம் உங்களுடைய ஆர்வம் வரவேற்கத்தக்கது இருந்தாலும் இதுவரை ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றவர்கள் பெண்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் தர வேண்டும் என்பதற்காக தான் முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு விடியல் பயணம் கலைஞர் உரிமை தொகை போன்ற திட்டங்களை தந்து வாழ்க்கையில் சமநிலை வருவதற்கு தந்தை பெரியார் அவர்கள் காட்டிய வழியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் எதிர்காலத்தில் அரசியலுடைய நிதிநிலை சீராகின்ற பட்சத்தில் இவையும் கருத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் விநாயகன் நூற்றி எழுபத்தி எட்டுமிக உறுப்பினர் இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே அவர் கோரியிருக்கின்ற இந்த